ஒரு சாட்சி மற்றும் ஒரு அருமையான ஒரு செய்தி. அதாவது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னை மறைத்து ஊழியம் செய்தார். தன்னை வந்து பிரபலமாக ஆண்டவர் காட்டிக்க விரும்பலை எங்கேயுமே. ஏதோ ஒரு அற்புதம் செஞ்சால் கூட அது யார்கிட்ட சொல்லாத அப்படின்னு தான் சொன்னார். அப்போ இன்றைக்கும் தன்னை மறைத்து ஊழியம் செய்கிற அநேக ஊழியர்கள் இருக்கிறாங்க. பிரபலமாக காண்பித்து கொள்ளாத நிறைய ஊழியர்கள் இருக்காங்க. அதில் ஒரு மிக நம்ம ஐயாவும் ஒன்று. ஏன்னா சுமார் 20 வருஷம் நான் 2004 அவங்க பைபிள் காலேஜ் போயிருக்கேன். ஒரு வாரம் கேம்புக்கு போயிருக்கோம். அவங்க மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. அவங்க நில்லுன்னா நிற்பாங்க, போனால் போகிற சொல்லுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. அப்படிப்பட்டவங்க இன்றைக்கும் நடந்து வரணும்னாலும் நடந்து போவாங்க. நீங்கள் சைக்கிள் கொடுத்தாலும் சைக்கிளில் போவாங்க, பஸ்ஸில்னா பஸ்ஸில் போவாங்க. அவங்களுடைய சாட்சிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அவர் அந்த பழைய மெமரிஸ் எல்லாம் சிறுசது மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்த வந்து அவங்க கடந்து வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறத அவங்க இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு இதாக இருந்தாலும் அவ்வளோ கஷ்டங்களை வந்து அவங்க அனுபவிச்சு வந்துட்டாங்க. நான் அடிக்கடி உபயோகப்படுத்துவோம் இல்லையா, கடலையெல்லாம் கடந்து வந்தவனுக்கு, கடலில் நீந்தி வந்தவனுக்கு குளம் ஒரு விஷயமே இல்லை. சுறா மீன் திமிங்கலத்தெல்லாம் தாண்டி வந்தவனுக்கு ஜிலேபி மீன் ஒரு விஷயமா? அவருக்கு இப்போ இங்கே நம்ம ஊர் எப்படி தெரியுமா இருக்கும், குளம் மாதிரி. நீங்கள்லாம் குளத்துல மீன் பிடிக்க வேண்டாம், பரிதாபமாக இருக்கும் நம்மளை பார்த்தா. நான் அவங்க வந்து கடலில் நீந்தக்கூடிய ஆட்கள். எப்போ என்ன நடக்கும், எந்த சுறா எப்படி அட்டாக் பண்ணணும்னு தெரியாத ஒரு நிலைமை. அடி வாங்கினதே அவர் சாதாரணமாக நம்ம மத்தியில் சொல்லிட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இதான் ஊழியம். அந்த அந்த ஒரு இராணுவ வீரர் உண்மையிலே நம்ம எல்லாம் அவர் வாங்கினா அடி வாங்கினா அங்கே ஸ்பாட்டில் அவுட்டு தான் இல்லையா? அவர் வந்து ஆல்ரெடி இராணுவ பயிற்சி பெற்று உள்ளே போய் பணியாற்றி 2.5 வருஷம் பணியாற்றி வெளியே வந்திருக்கிறார். தகுதி தேர்வுகளெல்லாம் பாஸ் ஆகி உள்ளே போய் அதிகாரியாக இருந்துட்டு வந்திருக்கிறார். ஆகவே எனக்கு நான் நினைக்கிறேன், கர்த்தர் அடி வாங்குறதுக்குன்னே உருவாக்கியிருக்காரோ அப்படின்னு நான் நினைக்க தோணுது. ஏன்னா பவுலை குறித்து ஆண்டவர் சொல்லுவார், இந்த பாத்திரம், அதாவது என்னுடைய சுவிசேஷ நிமித்தம் அநேக பாடுகளை அனுபவிப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் பவுலை குறித்து சொல்லுவார் இல்லையா? ஏன்னா பவுலும் பார்த்தீங்கன்னா கல்லறி உண்டிருக்கிறாரு. அதிகம் பட்டவன் அதிகம் பேசுகிறேன்னு சொல்லி அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். தினந்தோறும் செத்து பிழைக்கிறவர்கள் என்று எண்ணப்பட்டாலும் ஊழியம்னா அதுதான். மேலே சொல்லப்போனால் கிறிஸ்துவும் பாருங்க, எவனோ ஒருத்தன் அவரை பிடிச்சி கொலை பண்ணுறதுக்கு வரான், எஸ்கேப் ஆகுறாரு. எவனோ ஒருத்தன் அரெஸ்ட் பண்ண வரான், எஸ்கேப் ஆகுறாரு. பல இடங்களில் நெருக்கடி, இந்த ஊருக்கு வரக்கூடாது நீ அப்படின்னு சொல்லி நெருக்கிறாங்க. நீ பிசாசுகளின் தலைவன் சொல்கிறாங்க. பல விதமான நெருக்கடிகளையும் போராட்டங்களையும் சந்தித்து கடைசியில் சிலுவை போரையும் முடிக்கிறார் நமக்காக.
இதெல்லாம் ஒரே ஒரு காரணம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரையும் நேசித்த ஒரே ஒரு விளைவு மட்டும்தான். இந்த அன்புக்காகத்தான் இவங்க நாங்கள் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அன்பான ஆண்டவர் நமக்கு வந்தார். எதற்கு வந்தார்? நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்காக நம்மளை வந்திருக்கிறாரு. இப்போ ஏன் கூட்டிகிட்டு போகலன்னா, இங்கே இருக்கக்கூடிய என் ஜனங்கள் அத்தனை பேர் எனக்கு வேணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணி விட்டுட்டு போயிருக்கிறார் இல்லையா? அப்போ நீங்கள் இதில் செய்ய வேண்டியது என்னென்னா, வட இந்தியாவில் போய் நீங்கள் நேரடியாக போய் என்ன செய்ய முடியாது, நீங்கள் ஊழியம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். லாங்குவேஜ் பிரச்சனை, மொழி தெரியாது, கஷ்டம். அவங்க இவ்வளோ நாள் அங்கே ட்ரெயின் பண்ணி கஷ்டப்பட்டு சுமார் 350 ஊழியர் இருந்தாங்க. 500க்கு அதிகமான ஊழியர்கள் அவங்க ட்ரெயின் பண்ணி ஊழியத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பணம் சப்போர்ட் பண்ண முடியாமல் 150 பேரை விட்டுட்டாங்க. இப்போ 350 ஊழியர்களை மட்டும்தான் நேரடியாக அவங்க தாங்கிட்டு இருக்காங்க. அதுவும் 2000 ரூபாய் வச்சு தான் கொடுக்குறாங்க. இவங்க கீழே எத்தனை பேர் அவங்க ஆண்டவர் ஆத்துமாதாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிடணுமா? சாப்பிட்டு தான் அந்த ஊழியத்தை செய்யணும். அப்போ நீங்கள் 3 வேளை சாப்பிட்றவங்க எத்தனை பேருக்கு இங்கே இருக்கீங்க? 4 வேளை சாப்பிட்றவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? எனக்கு தெரியும் நீங்கள்லாம் 4-5 தடவை சாப்பிடக்கூடிய ஆட்கள் இல்லையா? கிராமமாக இருந்தாலும் கண்டிப்பாக 5 வேளையாக சாப்பிடுவீங்க, உண்மையா இல்லையா? 3 வேளை ஹெவி சாப்பாடு, 2 வேளை லைட் சாப்பாடு இருக்குமா இல்லையா? ஏன்னா கணவன் மிச்சம் வச்சே சாப்பிடணும், பிள்ளை மிச்சம் வச்சே சாப்பிடணும். 5 வேளை. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இன்றைக்கும் கஷ்டப்படுற ஊழியர் இருக்காங்க. நீங்கள் அவங்கள்ட்ட டைம் இல்லாதனால நிறைய குறைச்சி கொஞ்சம் தான் பேசியிருக்காங்க. பிரியமானவர்களை, நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு நாள் ஒரு சாப்பாட்டுக்கு நீங்கள் மணியை ஒதுக்கி வைங்க. அந்த மணி யாருக்கு தெரியுமா? கஷ்டப்படுற அந்த காட்டுக்குள்ளே கஷ்டப்படுற சுறாக்களும் ஓநாய்களுக்கும் மத்தியில் கஷ்டப்படுற அந்த ஊழியர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடை கொடுப்பீங்களா நீங்கள்? ஒரு வேளை சாப்பாடு. நீங்கள் இந்த ஒரு வேளை சாப்பாடை பார்சல் பண்ணி இங்கே அனுப்பினீங்கன்னா கெட்டு போயிடும். அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என்ன தேவை இருக்குமோ, நல்ல சாப்பாடு நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு வேளை சாப்பாட்டுக்கு உள்ள பணத்தை இன்னிலேருந்து என்ன பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. நம்ம மந்த்லி ஒன்ஸ் ஆல்ரெடி ஏழைகள் நிதின்னு ஒன்று எடுக்கிறோம். இன்னொரு வாரம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒன்றுமே நம்ம கொண்டு போக போகிறதில்ல, சரிங்களா? போகிற போக்கில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போனீங்கன்னா புண்ணியமாக இருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு. பொக்கிஷத்தை பரலோகத்தை சேர்த்து போயிருங்க. அந்த மாதத்தில் ஒரு முறை ரெண்டாவது சனிக்கிழமை வேணால் ஞாயிற்றுக்கிழமை வேணால் வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று நம்ம பிறகு டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் நம்ம ஒரு மிஷினரியாக தான் இனிமேல் தாங்க வேண்டும். Praise the Lord. செய்யலாமா? செய்யலாமா தேவ பிள்ளைகளே? வெறும் ஜெபம் பண்ணுறது மட்டும் போதாது, வெறும் பைபிள் படித்தா மட்டும் போதாது. இன்னும் நம்ம செயல்படுகிற கிறிஸ்தவர்களாய் மாறப்போகிறோம். நம் மூலமாக இங்கே இருந்து அங்கே வட இந்தியாவில் இருக்க அத்தனை மக்களும் ரட்சிக்கப்படுற ஏதோ ஒரு சின்ன உதவியை நம்ம செய்யும் பொழுது அந்த மனுஷன் நல்லா சாப்பிட்டு தைரியமாக ஊழியம் செய்வான். ஹல்லேலூயா. அட்லீஸ்ட் அவன் அடி வாங்குறதுக்காக பலம் வேணும்ல.
சாப்பாடு வேணுமா இல்லையா? அவங்க பிள்ளைங்க சாப்பிடணும். பாரு, வெந்நி குடிச்சு சாப்பிட கஷ்டம். இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல மறந்துட்டாங்க. சில அன்னைக்கு கூட்டு வைக்க இது ஒன்றுமே இருக்காதான், அவ்வளோலாம் இருக்குது. சரியா? இப்படிப்பட்ட நெருக்கடிகள் மத்தியில் ஊழியம் செய்கிறாங்க. இங்கே நம்ம எவ்வளோ சந்தோஷமாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல், அதான் சொன்னீங்க, குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருக்கோம், அவங்க கடலில் மீன் பிடிக்கிறாங்க. திரும்பி வந்தாதான், கரைக்கு வந்தாதான் உண்டு, இல்லைன்னா இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை. இன்னைக்கு அருமையான ஒரு செய்தி. நமக்கு இன்னைக்கு ஒன்று கிடைக்கலன்னா கோவிச்சுக்கிட்டு ஆண்டவர் விட்டு போகிறோம், சர்ச்சுக்கு வர்றதில்லை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ அவருடைய வேலைக்காக என்ன செய், காத்திரி. தன்னை பிரபலமாக காட்ட விரும்பாத, எதுலேயுமே தன்னை தாழ்த்திக்கோ. ரெண்டாவது, அவருடைய வேலைக்காக நம்ம காத்திருக்கணும், இதை நம்ம செய்யணும். மூன்றாவது, யாரையும் என்ன செய்யக்கூடாது, குறை கூறிட்டே இருக்கக்கூடாது. அப்படிதான் என்ன கேட்டோம் வசனம். இது எவ்வளோ செஞ்சிட்டோம்னா நம்ம டாப்பாக மாறும். அப்போ இதைத்தான் நம்ம செய்யணும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்கு அல்பா ஊழியத்தின் பேர் என்ன சொன்னேன் போன வாரம்? ALBHA Bible Church of India. சரிங்களா? இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ண பாஸ்டர் உலகநாதன், அவர் பேர் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்காங்க. அவங்க கீழே ஒரு பெரிய குடும்பமே இருக்குது, ஊழிய குடும்பம். சரியா? அவங்களும் அந்த குடும்பமாக அர்ப்பணித்து இந்த ஊழியங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. தேவ பிள்ளைகள் மனதில் வைத்து கொண்டு தினந்தோறும் நீங்கள் சாப்பிட்றதுல ஒரு பங்கை எடுத்து இங்கே கஷ்டப்படுற அந்த மிஷினரிகளுக்கு இன்றிலிருந்து ஒதுக்குங்க. இதுதான் நாம் செய்யக்கூடிய பெரிய ஒரு பங்கு. எத்தனையோ கரடு முரடான ஆட்களை கர்த்தருக்குள்ள வழி நடத்துகிற ஒரு முக்கிய பணியில் அவங்க இருக்காங்க. அதற்கு நாமெல்லாம் ஜெபத்தோடு கூட இந்த காரியத்தை செய்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் நாம் என்ன